ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், சுக்கிரனின் ஆட்சி வீடு. ராசிநாதன் ஆட்சி பெற்று தாங்க இருக்கிறாரு. நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்திர யோகம் என்கிற ராஜயோகமும் மாளவிய யோகமும் ராசிக்கு ஐந்து ஆறாம் இடத்துல நடக்கு. பரவாயில்ல. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அது ஒன்று தான் பின்னடைவு. மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. பத்து கூடிய சனி பகவான் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாம் இடம் வலுத்து இருக்குது. ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், கேது, கேல யோகம், சிவரா சூரிய நாராயண யோகம், பத்திர யோகம், இது மாதிரி யோகங்கள் பலதரப்பட்ட யோகங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துல நடக்குது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு வலுப்பட்டு இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். இந்த வீடியோ பதிவில் சூரிய கிரகணத்தை பற்றி பேச போகிறோம். சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி புரட்டாசி பதினாறு புதன்கிழமை. அன்றைக்கு விடுமுறை தான், காந்தி ஜெயந்தி தான். கூடுதலாக மகாலய அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணம்னா என்ன சார் அப்படின்னம்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் சந்திரன் வந்துடுவார் நேர்கோட்டில். இந்த சூரிய கிரகணம் வளைவு சூரிய கிரகணம் தான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நடக்குது, பஞ்சமஸ்தானத்தில் நடக்குது, அதிர்ஷ்டஸ்தானத்தில் நடக்குது. வளைவு சூரிய கிரகணம்னா சூரியனை சுற்றி வளைவில் வெளிச்சம் தெரியும், நடுவில் மறைக்கப்படும், சந்திரனால் மறைக்கப்படுவார். இந்த சம்பவம் வந்து இந்தியாவில் தெரியாது, தமிழ்நாட்டிலையும் தெரியாது. தெரியாத உனக்கு எதுக்கு சார் வீடியோ தகவல் எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. இது இந்தியாவில் தெரியுதோ இல்லையோ, ஆனால் இந்த பூமியில் நடக்குது. சரியா நேர்களே? இந்த பிரபஞ்சத்தில் நடக்குது. இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள்லாம் பொதுவானவை தான். அதுபோக கிரக அமைப்புகளும் பொதுவானவை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பூமியில் ஒரு காரியம் நடந்துச்சுன்னா அதோட தாக்கம் எல்லா இடத்துல இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த சூரிய கிரகணத்தினால சில தாக்கம் இரு நடக்க தான் செய்யும். நம்ம இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் மற்ற கண்ட்ரிகளில் தெரியும். அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, பசிபிக் பெருங்கடல், சிலி, பெரு, இப்படி சில கண்ட்ரிகளை வந்து தெரிய தான் செய்யும். ஓகே, ஏன்னா நமக்கு வந்து இரவு பொழுதுலாம் சூரிய கிரகணம் நடக்கு. சூரியன் வந்து அடிவானத்துக்கு கீழே போயிடுவார். இரவு பொழுது எப்போ சார் அப்படின்னம்மா புதன்கிழமை இரவு அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒம்பது பதினஞ்சுக்கு மேலே சூரிய கிரகணம் நடக்குது. ஒம்பது பதினஞ்சு ஒம்பது பதினஞ்சுலேருந்து இரவு மூணு பதினேழு வரைக்கும் நடக்குது. ஒரு ஆறு மணி நேரம் கிரகணம் நடக்குது. அந்த கிரகண காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், அதுபோக அந்த சூத காலம் கிரகணத்துக்கு முன்னாடி பின்னாடி தோசை காலத்தில் எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் நமக்கு சாதக பாதங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ராசிக்கு மூணு நாலு கூடிய சந்திர சூரியர்களும் ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூடிய புதனும் வந்து கிரகணத்தில் பாதிக்கப்படுறாங்க. கிரகணம் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அஸ்த நட்சத்திரத்தில் நடக்கு, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நடக்கு. சந்திரன் ரிஷப ராசியில் வந்து உச்சமடைகிற கிரகம். சந்திரனுடைய நட்சத்திரமும் ரோகிணி இருக்குது. ஸோ ரோகிணி நட்சத்திரத்துக்கும் தோஷம் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் தோஷம் இருக்குது. ரிஷப ராசியில் வந்து கார்த்திகை ரோகிணி ரெண்டு நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் தோஷம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சூரிய சந்திர நட்சத்திரம் வருது அல்லவா, பொதுவாக சூரிய சந்திர நட்சத்திரத்திற்கு எப்பவுமே கிரகணத்தை தோஷம் இருக்கும். ஏன்னா கிரகணங்கிறது வந்து சூரியன் சந்திரனை மையப்படுத்தி தான் நடக்குது. பூமியினுடைய நிகழ்வு தான் கிரகணத்துக்கு வழிவகுக்கும். பூமியினுடைய நிழல் சம்பந்தப்பட்ட சந்திரனுடைய சம்பந்த சந்திரன் பூமி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் கிரகணம். சூரியனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சூரியன் வந்து மற்றவங்களால் மறைக்கப்படுவார் வழியே சூரியன் வந்து சூரியனை யாரும் நெருங்கவும் முடியாது, ஒன்றும் செய்யவும் முடியாது. ஓகே நேர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து கிரகணத்தை முன்னிட்டு எப்படி சார் இருக்கணும் ரிஷபராசினியர்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில தகவல்கள் தான் இது, ஒன்றும் பெரிய சீரியஸான விஷயம் கிடையாது. அன்றாடம் நீங்கள் வந்து உங்கள் கடமையை செய்யுங்க, வேலை வெட்டியை பாருங்கள், தொழில் வியாபாரத்தை பாருங்கள், சில விஷயத்தில் கவனமாக இருங்க. மூன்று கூடைவன் வந்து கிரகணத்தில் இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. ரெண்டு நாள் மட்டும், அக்டோபர் ரெண்டு அக்டோபர் மூணு, அவங்க விஷயத்தில் சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அது சரி சரின்னு போங்க, அது தீர்வு காணுங்க. டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டம் அடையாதீங்க. அதுபோக வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பதட்டம் இருக்க தான் செய்யும். வீட்டிலேருந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது வீட்டிலேருந்து பஸ்ஸில் போயிட்டு வருவாங்க தெரியுமா, ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு வருவாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் தாம்பரத்துலேருந்து மவுண்ட் ரோடுக்கு வேலைக்கு வருவாங்க. இப்போ சென்னையில் தாம்பரத்தில் வீடு இருக்கும், ஆனால் வேலைக்கு வந்து அண்ணா சாலைக்கு வருவாங்க. இப்படி இந்த மெட்ரோ ட்ரெயினில் வந்துட்டு போகிறவங்க, சப்பர்பனில் வந்துட்டு போகிறவங்களுக்குலாம் சில பிரச்சனை இருக்கும். ஏன்னா மூணாம் இடங்கிறது வந்து சமீபத்திய இடத்த குறிக்கும், அது அதில் நடக்கிற சம்பவங்களை குறிக்கும். அது குறிப்பாக இதில் குறிக்கும்னா வேலை வேலைக்கு போகிற இடத்துல தான் குறிக்கும். ஏன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லோரும் வந்து பகல் பொழுதுல வேலைக்கு போயிடுறோம், இரவு நேரம் தான் வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கும்போது பெருசாக பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. ஏன்னா வீட்டில் எல்லாமே நமக்கு தெரிந்தவர்கள் தான், கணவன் மனைவி குழந்தைகள் தாய் தகப்பன், இப்படி தான் இருக்க போகிறோம். இந்த அட்மாஸ்பியரில் தான் இருக்க போகிறோம். இதில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வராது. பேச்சுவார்த்தையில் சில பிரச்சனைகள் இருக்கும், சில விஷயங்கள் பேசுவோம், கோபமாக பேசுவோம், அப்படி தான் போகும் வழிய வம்பு வழக்கெல்லாம் முத்தி போ முத்தி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்போ வருதுன்னா வெளியே தான் நிறைய இருக்கும். வீட்டில் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் கூட வசப்பட்டு இருக்கும், ஒரு வரையறுக்கு உட்பட்டு இருக்கும். வெளி வட்டாரத்தில், உத்தியோகம் பண்ணுற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, வியாபாரத்தில் தான் சில பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து ராசிக்கு நாலு கூடையவனு கிரகணத்தில் இருக்கிறாரு. அரசு வழியில் வேலை பார்க்க போகிறவங்க கவனமாக இருங்க. அரசு தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்க கவனமாக இருங்க. தாய் வழி சொந்தத்தை பார்த்துக்கோங்க. தாய் தகப்பனுடைய ஒரு உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அதுபோக தாய் தகப்பனுக்கும் இடையில சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கணும். ரெண்டு நாட்கள், அக்டோபர் ரெண்டு அக்டோபர் மூணு. அடுத்து வந்து புதன் உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, ரெண்டு அஞ்சு கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. குடும்பத்தில் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும், புரிதல் கம்மியாக போகும். அவங்க அவங்க சௌகரியத்துக்கு எதனா சொல்லிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு அது எரிச்சலாக இருக்கும், டென்ஷன் ஆவீங்க. டென்ஷனை குறைச்சிக்கோங்க, சரியா? கோபத்தை மறந்துடுங்க. கோபத்தை மறந்துட்டாலே குணவா குணவானான் ஆயிடுவீங்க. கோபந்தான் வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனைக்கு தூண்டில் போடும். ஒரு மனிதனுக்கு பிளட் ப்ரெஷர் வருதுன்னா அது காரணம் என்னென்னா கோபந்தான். கோபத்தை அடைக்கிறணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி வசப்படுறது, ரியாக்ட் பண்ணுறது, அடுத்தவங்களை பற்றி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறது, இதுதான் மனிதனுக்கு வியாதி. அதான் எதையும் கண்டுக்கக்கூடாது, நம்ம சார் போயிட்டே இருக்கணும். டேக் it easy policy, அதான் ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு. Urvashi Urvashi take it easy Urvashi, ஊசி போல் உடம்பு இருந்தால் தேவையில்லை பார்மசி. உடம்பு லீனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எந்த வியாதியும் வராது. டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், எந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. மற்றவங்க அப்படி தான் இருப்பாங்க, நம்ம நம்ம விஷயத்தில் நல்லா இருந்துட்டு போவோம் அப்படின்னு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு வகையான யோகா தான், சரியா? தியானம் யோகா இருக்கிற மாதிரி மனதால் பக்குவப்பட்டுருது. இப்படி மனதால் பக்குவப்பட்டவங்க ரொம்ப நல்ல நிலைமையில இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாது. அப்படியே எதையும் தாங்க இதே மாதிரி அப்படியே அப்படி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பாங்க. பணம் இருக்குன்னு இல்லை, மனதால் நல்லவனாக இருப்பாங்க. பணம் தான், பணம் வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க. பணம் யாருக்கிட்ட வேணாலும் இருக்கும், ஆனால் மனம் இருக்கணும், மனம் படைத்தவனாக இருக்கணும். அவங்களாம் நல்ல மனதுக்கு சொந்தக்காரனாக இருப்பாங்க, ஈஸியாக போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி தான் இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சில இந்த மாதிரி இந்த கிரகண நேரத்தில் சில தகவல்கள் நம்ம காதில் வரும், அதனால் டென்ஷன் அடைவோம், பதட்டப்படுவோம். அதை குறைச்சிக்கணும். பொதுவாக வந்து நம்ம பதட்டப்படாமல் இருக்கிற பதட்டப்படாமல் இருந்தாலே பாதி விஷயத்தில் நல்லது, பதறிய காரியம் சிதறும். ஓகே, அதனால் சூரியனும் சம்மந்தப்படுறதுனால நாலாம் இடம் வண்டி வாகனம், நிலப்புலம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத சில தகவல்கள் வரும், சில காரிய முடக்கம் இருக்கும், அதனால் கொஞ்சம் பதட்டப்படுற மாதிரி இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சம்மந்தப்பட்ட கிரகங்களோட காரகத்துவமும் ஆதிபத்திய விஷயமும் இந்த டிஸ்டர்ப் ஆகும் கிரகணத்தால். ஏன்னா கிரகணங்கள் வந்து ஒரு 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 இதுக்கு போகுது. கிரகணம்ங்கிறது என்ன, ஒளி குறையுது, அவ்வளோதான். ஜோதிடம்னாலே என்னங்க, ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். கிரகங்கள் நல்ல ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கும்போது நல்லா செய்யும். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்குது, பிரைட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகம் பல பலன் இருக்கும். அந்த ஜாதகர் நல்லா இருப்பார், சிறப்பாக இருப்பார், வாழ்நாள் முழுக்க யோகமாக இருக்கும். ஓகே, அதுபோல் ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடிய புதனும் தன குடும்ப வாக்குஸ்தானாபதி புத்திர ஸ்தானாதிபதியும் டிஸ்டர்ப் ஆறாரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. காதலர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், காதல் கசக்கும். அதனால் ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் காதல காதல் செய்பவர்கள் காதல் செய்யும் கட்டிடம் காலங்களும் சரி கண்ணீரிலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்தில் சில முரண்பாடுகள் வரும், ஒரு ரெண்டு நாள் விட்டு கொடுத்து போங்க, சரியா? சண்டை போட்டுறாதீங்க. ஏன்னா காதலிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். வருடம் முழுக்க ஓடி ஓடி பார்த்து காதலிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் சண்டை போட்டு பிரிஞ்சு போகிறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏன்னா அவங்க ஜாதகத்திலே இருக்கும். காதல் வந்து கல்யாணத்தில் போய் முடியாது, காதல் வந்து கலட்டாவில் போய் முடியும். ஓகே, ஜோதிடத்தில் எல்லாமே இருக்குது, எல்லாத்துக்குமே இங்கே மருந்து இருக்குது, எல்லா வேதுக்குமே இங்கே மருந்து இருக்குது, எல்லா பிரச்சனைக்குமே ஜோதிடத்தில் தீர்வு இருக்குது. ஓகே நேயர்களே, ஸோ காதல் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவ கவனமாக இருங்க. வேறு என்ன சார் கிரகணத்தில் என்ன சார் செய்யணும்னா, இரவு நைட்டு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. பொழுதா அன்றைக்கி புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி அமாவாசை இருக்கிறதுனால யார் வீட்லேயும் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. எடுக்காமல் இருக்கிறது நல்லதான், சரியா? இந்து முறைப்படி இருக்கிறவங்க வீட்டில் எடுக்க மாட்டாங்க. முக்கியமான அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை. திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க. தாய் தந்தை இல்லாதவர்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதையும் செய்யுங்க. சிவன் கோயிலுக்கு போங்க, விளக்கு போட்டுவாங்க.
நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், வரிஷ்ட யோகம்னு ரிஷபராசிக்கு. அதில் அந்த அதம யோகம் சமயோகம் சமயோகத்தில் பிறந்தவங்க சூரியன் சந்திரன் சம்மந்தப்பட்ட அதில் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லிங்கில் அதில் கொடுத்துருக்கேன் நான். நான் எப்போவுமே வீடியோ போடும்போது பழைய வீடியோ லிங்க் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அமாவாசை சொல்லியிருப்பேன். ஸோ இந்த முக்கியமான அமாவாசை, இந்த அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. சிவபெருமான் கோயிலுக்கு போட்டு விளக்க போட்டுவாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இரவில் வந்து ஒன்பதே ஆளுக்கு மேலே தான் கிரகணம் ஆரம்பிக்குது. வீட்டில் வந்து சாப்பிடுங்க, சைவ சாப்பாடு சாப்பிட்டு இறைநாமத்தை சொல்லிட்டு தூங்க போங்க. நெற்றியில் விபூதி பூசிக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் குடிக்கிற தண்ணியில் விபூதியை போட்டு மூடி வச்சுருங்க. செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரத்தில் தண்ணியை வச்சுக்கோங்க. ஒரு நாள் இரவு மட்டும், இரவில் தாகம் த தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணியை குடிங்க. மற்றவர்களும் அதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லதுதான். அது போக ரிஷபராசியில் இரவு பயணம் இருக்குது சார், நான் அக்டோபர் ரெண்டாம் தேதி வெளியூர் போகிறேன், வேலை விஷயமா வெளியே போகிறேன் அப்படின்னா போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளம்பும்போது சாமியை கும்பிட்டுட்டு நெற்றியில் விபூதி பூசிட்டு போங்க. ஷர்ட் பாக்கெட்டில் விபூதி பொட்டணத்தை வச்சுக்கோங்க. சிவாய நமகான்னு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அந்த சிவன் அருள் உங்களை காக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா கிரகண நேரத்தில் நம்ம வெளியே போகிறது வந்து நமக்கு ஒரு தற் தற்காப்பு கவசமாக அது இருக்கும். ஏன்னா விபூதி வந்து ஒரு முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த பொருள். விபூதியில் அவ்வளோ தூரம் பெருமை இருக்குது. திருநீரில் ம என்ன பாட்டே இருக்குது, சரியா? சூலமங்கலம் ராஜலட்சுமி பாடியிருப்பாங்க, திருநீரில் மருந்து இருக்குது தெரியுமா, அதை தினம் அணிந்தால் நலன் இருக்குது தெரியுமா. அது தினம் நம்ம நெற்றியில் பூச பூசணும்னா அதனால் நிறைய பலன்கள் இருக்குது, சரியா? அந்த திருநீர் வந்து ஒரு பெரிய அருமருந்தாகும். அந்த திருநீரை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பூசிட்டு வெளியே போகலாம் இந்த கிரகண காலத்தில். ஓகே நேயர்களே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தான் நடக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் மறுநாள் மூணாம் தேதி வியாழக்கிழமை காலையில் விநாயகர் கோயிலுக்கு போயிருங்க. விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகர் கும்பிட்டுட்டு விநாயகருக்கு ஒரு விளக்கு போடுங்க. மற்ற வேலையில் கவனிங்க. விளக்கு போட்டுட்டு உங்கள் காரியங்களை செய்யுங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். கிரகத்தில் சந்திர, சூரிய, புதன் சம்மந்தப்படுறாங்க, சரியா? அதை பற்றி நான் சொல்லிட்டேன். அதுபோக வந்து மனதையும் முறையில் ஒழுங்காக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாதீங்க. பதட்டம் அடையாமல் இருந்தீங்கன்னா பாதி நன்று. மற்றபடி நல்ல நாளாகவே பார்க்கப்படுகிறது. கிரக நிலைகள் நல்லா தான் இருக்குது. அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இது ஒரு அவேர்னஸுக்காக தான் போட்டிருக்கிறேன், சரியா? சில விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அதை வந்து ஒரு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனுக்காக தான் போட்டிருக்கிறேன். இதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, ஒரு தகவலுக்காக எடுத்துக்கோங்க. ஒரு தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன விஷயத்தில் சில இது இருக்கலாம், சொன்ன விஷயம் வந்து வேறு மாதிரி தான் இருக்கலாம், ஆனால் தகவல் சரிதான், சரியா? அந்த புள்ளி விவரங்கள்லாம் கரெக்டு தான். அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் இருந்துக்கோங்க, சரியா? நான் சொன்ன விஷயத்த சில விஷயங்களை சொல்ல மறந்தாலுமே அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை டச் பண்ணினேன்னா மீதி என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷத்தில் பிறந்த நட்சத்திரங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.